வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் ஏரியூர் பக்கம் இராமகொண்டஹள்ளி ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 600 அடி, 450 அடியில் 3000 what BLDC motor stock வந்து ரெடி பண்ணியாச்சு. மோட்டார் ரெடி ஸ்டாக்கில் ஒரு மாதம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் 7 மணிக்கு வந்தோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். மோட்டார் யூபிவிசி பைப் கேட்டாங்க 1.5 இன்ச்சு. அதனால் யூபிவிசி பைப் பண்ணனால வண்டி வர வச்சுட்டோம். ஏன்னா ரோப்பு வேண்டாம் அப்படின்ட்டு, ரோப்பு இருந்தால் கையில் இறக்கி கொடுப்போம். ரோப்பும் வேண்டான்றதுனால மிஷின் வர சொல்லியிருந்தோம். மிஷின் வந்து மோட்டார் இறக்கியாச்சு. டைம் இப்போ 9 மணி ஆக போகுது. ஸ்ட்ரக்சருக்காக குழி தோண்டிகிட்ருக்கோம். நைட்டு பயங்கரமான மழை எல்லா ஏரியாவும். வண்டி இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக போயிடுச்சு. இந்த ஏரியாவில் நமக்கு இது 3வது சைட்டு. முன்னாடி இருக்க அந்த தென்னை மரத்தான ஒரு கிணறுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தோம். சுற்றியுமே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். போரில் வந்து 180 அடியில் ஈரம் வந்திருக்கு, 250 அடியில் தண்ணி வந்திருக்கு. ஓரளவுக்கு ஒரு 2 ஏக்கர் காடு மேலே போகணும். அந்த சாலை இருக்கிற இடத்துல பனைமரம் தாண்டி போகணும் தண்ணி மேலே காட்டுக்கு. பைப் லைன் சொட்டு நீர் எல்லாம் போட ரெடியாக இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். டெஸ்டிங் இப்போ ஆன் பண்ண போகிறோம். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயில் ஆனால் மீடியமான வெயில் தான், மேகமூட்டமாக இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். தண்ணி எடுத்து விட்டாச்சு. நல்லா ஒரு 3 to 4 அடி தூரத்துக்கு நல்லா ப்ரெஷராக போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் விட்டுல அங்கே போயிடுச்சு. வாய்க்கா பசந்துக்கு அருமையான தண்ணி. மட்டம் குறைஞ்சதுன்னா குறையும், இல்லை மட்டம் குறையலாம் இதே ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும். ஓட்டி பார்த்தோன்னா தெரியும், 10 நிமிஷம் ஓடிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் காம்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 8 7 அந்த ரேஞ்சு தான் போயிட்டுருக்கோம். பேனசோனிக் கேங்கர் பைபேசியல் டாப்கான் தான். 580 வாட் ஒவ்வொரு பேனலும், 8 பேனல் சீரியல் கனெக்ஷனு. மோட்டார் 8.2 ஆம்ஸில் போயிட்டுருக்கு. 10.5 வரைக்கும் அதிகபட்சமாக போகும். 8.2 போகுது. தண்ணியோட ப்ரெஷர் குறையாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பெல்லட் மிஷின் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி தான் பாஸ் பண்ணுறோம். ஓய் மிஷினை காட்ட ஒன்றுமே தெரில. கையை தான் நீட்ட. கட் பண்ண கட் பண்ண. சிங்கப்பூருக்காருக்கு அனுப்புகிறோம். டைம் 11:30 மணி ஆகுது. காங்கிரீட் பண்ணியாச்சு. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டோம். மட்டம் வந்து 270 அடியில் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. போடும் போது 50 அடியில் இருந்தது. இப்போது 270 அடி அந்த ரேஞ்ச் தான் மெயின்டைன் இருக்குது. ஒரு அடி 1.25 அடி தூரத்தில் தண்ணி ப்ரெஷராக போய் விழுந்துட்டுருக்கு. நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே தான் சோலார் ஃபிட் பண்ணோம் கீழே பள்ளத்தில். அதை பார்த்துட்டாங்க. அந்த பனை மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் பேனல். இங்கேருந்து ஒரு 600-700 அடி தூரம் இருக்கும் டிஸ்டன்ஸு. இந்த வயலுங்களுக்கு தான் தண்ணி போச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. 5-6 அம்சம் அந்த ரேஞ்ச் தான் போகுது. இப்போ வெயில் ரொம்ப கம்மி. தண்ணியோட மட்டமும் கீழே போயிடுச்சு. அந்த 270 அடி மட்டும் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் 2 மணி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் டாப்கான் தான். 580 வாட்டு. 8 பேனல் சீரியல் பண்ணியாச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக. Motor 3000 watt BLDC hybrid motor ACDC. Head 160 metre, water 14,000 litre maximum per ஹவருக்கு. மோட்டார் 5.9 ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. மழை வர கண்டிஷன் டல்லாக இருக்குது. வாட்ஸ் வந்து 2000 எடுக்குது. வோல்டேஜ் 334, RPM 3100. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் ஓடுறதுக்கான MCB change over. கீழே இருக்கிறது சோலாருக்கானது. முன்னாடி வந்து லைட்னிங் ரெஸ்பெக்ட் பண்ணியாச்சு. கெமிக்கல் கொட்டி எல்லாமே காம்பவுண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வெயில் இல்லை, வெயில் நல்லா இருக்குது. மீடியமாக வந்து ஊற்றிட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். UPVC பைப்புன்றதுனால அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்ந்து வரும். HDP hose போட்டிருந்தோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபா கம்மியாகும். யூபிவிசின்ற போது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சேர்ந்தாகும். தண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்கு முன்னாடி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.